தனுசு ராசி நேர்களுக்கு அக்டோபர் மாதம் 2025 எப்படி இருக்கும்? 7ஆம் பாவத்தில் ராசி அதிபதி, 9வது பாவத்தில் சுக்கிரன் கேது, 11வது பாவத்தில் செவ்வாய். நல்ல நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள், பேர் புகழ் இருக்கும். ஆனால் 4ஆம் பாவத்தில் சனி இருக்கும் பொழுது கோபம் அதிகமாக வரும், மன கஷ்டம் இருக்கும். எல்லோருக்கிட்டையும் கோபமாக பேசுவீர்கள். கோபத்தை குறைத்து கொண்டு பேசுங்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். பாருங்க, நீங்கள் அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா பதவி பணம் எல்லாமே இருக்குது. ஆனால் தன்னுடைய வார்த்தையை கண்ட்ரோல், கோபம் பண்ணாதீங்க. நீங்கள் வியாபாரியாக இருக்கீங்க, குரு பகவான் உங்களுக்கு நல்ல பணத்தை கொடுப்பார், பேர் புகழ் கொடுப்பார். சுக்கிரன் நல்ல பேர் புகழ் கொடுப்பார், பணத்தை கொடுப்பார். எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் இந்த மாதம் ஃபஸ்ட்டு பணமே உங்களுக்கு தான் சார் வந்து சேரும். ஆமாம், ஃபஸ்ட்டு பணம் உங்களுக்கு வந்து சேரும். அதில் ஒன்றுமே பிரச்சனையே கிடையாது. ஆண் பெண் யார் இருந்தாலும் சரி. விவசாயிகளுக்கும் நல்ல லாபம் என்று சொல்வேன். கலைஞர்களுக்கு பேர் புகழ் பாராட்டு எல்லாமே இருக்கும். நீங்கள் மண்ணை தூக்கி பிளேட்டை தூக்கி போட்டாலும் அது நல்லதுக்கு என்று சொல்வார்கள் இந்த மாதம். அதனால் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது என்று சொல்வேன். ஸ்டூடெண்ட் நல்லா படிப்பீங்க, தைரியமாக இருப்பீர்கள். நல்ல காலம் என்று சொன்னால் வயதானவர்களுக்கு எல்லோருக்கும் சொல்கிறேன், உங்களுக்கு மாத்திரம் உஷாராக இருக்கிற காலம். பாத்ரூம் டாய்லெட்டில் போகிறதோ, ரொம்ப படிக்கட்டு ஏறுறதோ கொஞ்சம் உஷாராக தவிர்த்து உஷாராக நிதானமாக போகணும், நிதானமாக வரணும். மூட்டில் வலி வர்றது, கால் வளர்க்குறது, முதுகு தண்டில் அடிபடுறது, இதெல்லாமே இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்கள். பரிகாரம் என்று சொல்லும் பொழுது
பரிகாரம்.
சனி நாளில் இருக்கார் இல்லையா, கொஞ்சம் டெக்னிக்கல் விஷயத்தை பார்க்க வேண்டும். என்ன, நீங்கள் தினமும் நமசிவாய மந்திரத்தை ஜபிங்க. சனிக்கிழமை அரச மரத்துக்கு கீழே தீபத்தை ஏற்றுங்க. வீட்டை சுத்தமாக வைங்க. நைட் உங்கள் கிச்சனை போய் பாருங்கள். நைட் உங்கள் கிச்சனை போய் பாருங்கள். அதில் பாத்திரங்கள் அப்படி இப்படி இருக்க கொஞ்சம் கழுவி வைங்க. வேலைக்காரி நாளைக்கு காலைல வருவா, தண்ணியில் அழுவிட்டு அப்படி ஒரு பக்கெட்லேயோ ஒரு எதுலையாவது போட்டு வைங்க. அதனால் உங்கள் வீட்டில் நோய் நொடி இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், கோபம் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இந்த மாதம் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.